Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் ஆண்ட்ராய்ட் மொபைல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து ரிங்டோனை வந்து செட் பண்ணி கொள்ளுவீங்க. உங்களுக்கு விருப்பமான ரிங்டோனை வந்து வெப்சைட்லேயோ அல்லது ஏதோ ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதனூடாக உங்களுக்கு பிடித்த ரிங்டோனை வந்து செட் பண்ணி யூஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து ரிங்டோனுக்கு பதிலாக யார் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்ற நேம் வந்து இதில் வந்து சொல்லும், யார் கால் பண்ணுறாங்க அப்படின்றது. அந்த மாதிரியான ஒரு ட்ரிக் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ட்ரிக்கை வந்து நீங்களும் செய்து கொள்ளலாம். இதுக்காக நீங்கள் வந்து எந்த ஒரு ஆப்பையுமே வந்து பயன்படுத்த தேவையில்லை. நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல்லே அந்த ட்ரிக் இருக்குது, அதை வந்து செய்து கொண்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியசாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க, அந்த ரிங்டோனுக்கு பதிலாக யார் கால் பண்ணுறாங்க அப்படின்றத நேமை வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பேஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள டயல் பேட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூலையில் 3 டாட் ஐக்கான் இருக்குது, அந்த ஐக்கானுக்கு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் ரெண்டாவது ஆப்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டிங் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலர் ஐடி Announcement அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அனௌன்ஸ் காலர் ஐடி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இது நெவரில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணாலே போதும். இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு இந்த செட்டிங்கை ஃபாலோ பண்ணி இந்த ஆப்ஷனை எனோவல் பண்ணாலே போதும். நீங்கள் ரிங்டோனுக்கு பதிலாக யார் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நேமை வந்து இதில் வந்து அனௌன்ஸ் பண்ணும். நீங்கள் இந்த ட்ரிக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்.